முதல்ல congress கட்சியினுடைய தலைமையிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு ராபர்ட். இதற்கான காரணம் என்ன? ராகுல் காந்தியினுடைய இந்த தொடர் தாக்குதல், இது ஒரு சித்தாந்த போரில் congress மட்டும்தான் இதை எதிர்கொள்கின்றது. வேறு யாரும் அவர்களுக்கு துணை இருந்ததாக தெரியவில்லை. ஒரு தனி மனிதனாக ஒரு பெரும் பேரியக்கத்தை எப்படி வீழ்த்த முடியும்?
சார், அதாவது தலைவர் rahul gandhi என்ன பேசினாருன்றதை நம்ம இங்கே ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கு முன்னாடி RSS தலைவர் மோகன் பகவத் என்ன பேசினார்ன்றது முக்கியமான ஒரு தேவையான ஒன்று.
அதை சொல்லுவோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயிலினுடைய அந்த பிராண பிரதிஷ்டை தான் இந்தியாவினுடைய உண்மையான விடுதலை அப்படின்னு சொல்றாரு. அதுதான் சர்ச்சையா இருக்கீங்க. அதை மறைச்சிட்டு rahul gandhi சொல்லிட்டாரு இதை சொல்லிட்டாரு அப்படின்றத மடைமாற்றம் செய்கிறது பாஜக. நாங்கள் என்ன கேட்குறோம், எது இந்தியாவினுடைய உண்மையான விடுதலை? பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து 100 ஆண்டு கால போராட்டத்தை சாமானிய மக்கள், எளிய மக்கள் உயிரையும் உடமையும் இழந்து வெற்றி பெற்றது இந்தியாவினுடைய விடுதலையா, அல்லது ராமர் கோயிலை திறந்து அந்த பிராண பிரதிஷ்டை செய்தது உண்மையான விடுதலையா? இப்போ இதில் எது உண்மையான விடுதலை என்ற எங்க விவாதமேங்க. congress கட்சி நாங்கள் நம்புவது 47 கிடைத்த சுதந்திரம் தான் இந்தியாவினோட உண்மையான சுதந்திரம் நாங்கள் நம்புறோம். ஆனால் RSS அமைப்பு இதை சுதந்திரம்னு சொல்லுது. இப்போ இதுதான் தலைவர் rahul gandhi கேட்கிறாரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டில் போய், உலகத்தில் உள்ள ஏதாவது ஒரு நாட்டில் போயிட்டு அந்த சுதந்திரத்துக்கு எதிரான கருத்தை பதிவு செய்யறவங்க வெளியில நிம்மதி நடமாட முடியுமா? அவர் கைது செஞ்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க இவங்க, அவரோட பேச்சை வந்து ட்விஸ்ட் பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் போராடுகிறது RSS அமைப்புக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக அண்ட் இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராக சொல்றாரு. இவங்க இந்தியன் ஸ்டேட் என்ன பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, இந்திய நாட்டுக்கு எதிராக ஒரு போர் தொடுக்கிறார், அவர் ஒரு அர்பன் நக்சல் அவர் அப்படின்ற மாதிரி எப்பயும் உருட்டுறார்.
இல்லை, அவருடைய பேச்சு பாரதிய ஜனதா RSS என்பதை தாண்டி இந்தியாவினுடைய அரசுக்கு எதிராக போராட வேண்டிய தருணம் என்கின்றார்.
ஆமா,
இதில் எப்படின்னா, அப்படின்னா அது ஒரு தேச துரோக கருத்தா?
இல்ல அப்படிலாம் இல்லை.
ஏன்னா இந்திய அரசியலை நிர்வாகம் செய்கிற பாரதிய ஜனதா கொள்கைகளுக்கு எதிராக என்பது வேறு. இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவது யார் போராடுவா?
இல்லை அப்படி இல்லை. நீங்க எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, இந்திய அரசு அப்படின்றது it is understood. என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாஜக தலைமையிலான இந்திய அரசு, இந்தியா
இல்லை, அதை அவர் சொல்ல மறுக்க, அதை பாஜக தலைமையிலான சொல்லல தான் ஜேபி நட்டா பிடிச்சி.
இல்ல அவரோட பேச்சுல தொடர்ச்சியா சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு, RSS, பாஜக மற்றும் இந்த அரசு அப்படின்னு இந்திய அரசுன்னு சொல்றாரு. அது ஒரு கண்டினியூட்டியா சொல்றாரு. அப்போ அதுல புரிஞ்சுக்கலாம், ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்க இந்த பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசை நாங்க எதிர்க்கிறோம், அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக எதிராக இருக்கிறது அப்படின்றத தெளிவா பதிவு பண்றாரு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஸ்டேட்ன்ற வார்த்தைக்கு புது வியாக்கரணம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா கான்ஸ்டிடியூஷனல் ஆர்டிகல் 12 தெளிவா கொடுத்துருக்கு, இங்க விவாதத்துக்கு இடம் இல்லைங்க. The state includes the government and parliament of India and the government and the legislature of each and each of states and all local or other authorities within the territory of India or under the control of the government of India. So இந்திய அரசு சார்ந்திருக்கக்கூடிய மாநில அரசோ உள்ளாட்சி அமைப்புகளோ ஒன்றிய அரசோ இதற்கு பெயர்தான் ஸ்டேட் அப்படிங்கிற சொல்றாரு.
எக்ஸாக்ட்.
இதுல எங்க வந்து இந்திய தேசம் அப்படின்னு இருக்கு?
எதுவுமே இல்லை. அப்போ பாஜகவை சார்ந்தவங்க வேணும்னே திட்டமிட்டு RSS தலைவர் சொன்ன அந்த பிராண பிரதிஷ்டை தான் இந்தியாவினோட விடுதலை என்கிற கருத்தை மறைப்பதற்காக இப்படி மடைமாற்றம் செய்யறாங்க, திசை திருப்புறாங்கன்றது எங்களோட குற்றச்சாட்டு. ரெண்டாவது, எங்களுக்கு எங்களுடைய
இல்லை, இப்போ ராகுல் காந்தி இவ்வளவு கடுமையாக இல்லை, இப்போ it would have a kind of the different perception of different parties இருக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் இதை அவர் இவ்வளவு வலிமையாக பேசுகிற நேரம் என்ன? இப்போ பேசக்கூடிய காரணம் என்ன?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் உள்ள எல்லா அமைப்புகளும் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கின்றன அந்த கருத்து அப்படின்னு hijacked by the RSS அப்படின்னு சொல்றாரு.
ஆல் இன்ஸ்டிடியூஷன் hijack RSS.
இது முக்கியமான ஒரு கருத்து. நீங்க பல மாநிலங்களில் கவர்னராக செயல்படக்கூடியவங்க, ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களை வேலை செய்யக்கூடியவங்க, இவர்கள் எல்லாருமே RSS sleeper செல்ஸ்களாக இருக்கிறாங்க. அப்போ இதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசு அல்லது இந்த இந்தியன் சோகால்டு இந்தியன் ஸ்டேட் வந்து இந்த இந்தியாவினுடைய எல்லா அமைப்புகளையும் கபலீகரம் செய்திருக்கிறது, RSS கபலீகரம் செய்திருக்கிறதுன்ற மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்றாரு. எதுக்குன்னா எதிர்கட்சிகளுக்கான வாய்ஸ் வந்து இங்கே இல்லை, ஜனநாயக பூர்வமான ஒரு விவாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை அப்படின்னு ஒரு பதிவு பண்றாரு. ரெண்டாவது, இவங்க போகின்ற ஒரு போக்கு இருக்குல்ல, இந்த அரசு செல்கின்ற போக்கு இருக்குல்ல, அது சட்டத்துக்கு எதிராக இருக்கு. குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி விஷயங்கள்லாம் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கிறது, அதோடைய விளிமைகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா சொல்றாரு உண்மையான தேசப்பற்று உள்ள தலைவர் ராகுல் காந்தி. ஏன்னா
நான் என்ன சொல்றேன், has it is possible individual, இது ஒரு தனி மனிதனால் சாதிக்க முடியுமா? நான் கேட்கிறேன். அதாவது ராகுல் காந்தி ஒரு தனி மனிதர், அந்த தனி மனிதரை சார்ந்து இவ்வளவு பெரிய இயக்கத்திற்காக சித்தாந்த போரியல், இது ஒரு சித்தாந்த போரியல்.
ஆமா
இந்த சித்தாந்த போரியலை முன்னெடுப்பதற்கு நீங்கள் அதை போன்று பேசிக்கொண்டு தான் நடக்காது. மேடைகளில் பேசுவது மட்டும் RSS சமைக்க முடியாது. 1925 திலகர், ஹெட்கேவர், ஏன்னா ஷியாம் பிரசாத் முகர்ஜி போன்ற மாபெரும் தலைவர் அவர்களெல்லாம் வேறு விவகாரத்தில் இருந்தார்கள். கோல்வல்கர், ஹெட்கேவர், இப்படி ஒரு கருத்தியை கொண்டு வந்தார்கள். அந்த கருத்தியலில் பிராமண சித்போ பிராமணர்கள் கொண்டு வந்தார்கள். எனக்கு திராவிட இயக்க ஆய்வாளர்களும் தமிழ் தேசியவாதியும் சொல்கிறீர்கள், Congress உம் சொல்கின்றது.
ஆமா,
அப்படிப்பட்ட கருத்தியலை முறியடிப்பதற்கு உங்களிடத்தில் என்ன விதமான ராகுல் காந்தி மட்டும் பேசுவது சாத்தியமில்லை.
இல்ல அப்படி இல்லை, ராகுல் காந்தி தனிநபர் அல்ல. ராகுல் காந்தி என்பவர் Congress பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அடையாள தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் பின்னாடி ஒரு மிகப்பெரிய இயக்கம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு இந்தியாவில் எங்களுக்கு நிறைய குடிமை சமூகங்கள், சிவில் சொசைட்டிஸ் ஆதரிக்கிறாங்க, நிறைய என்ஜிஓ எங்களை ஆதரிக்கிறாங்க, லெப்டிஸ்ட் எங்களை ஆதரிக்கிறாங்க, திராவிட இயக்கம் எங்களை முழுமையாக ஆதரிக்கிறது. இப்படி இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை நேசிக்கின்ற ஒவ்வொரு குழுவும் எங்களை ஆதரிக்கிறது. பாஜக என்பது பன்முகத்தன்மைக்கு எதிரான அமைப்பு,
RSS பன்முறை தம்பதி அக்செப்ட் பண்ணுதே.
அதெல்லாம் கிடையாது.
அதாவது எங்களுக்கு ஒரு வைடு ப்ராடு இந்துத்துவா இருக்கு, ஆனால் it's include Muslim, Christian, other minorities.
இல்ல
ஏன்னா அக்கார்டிங்லி இந்த that has been revealed by RSS leaders.
இல்ல, இந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த சோகால் பன்முகத்தன்மை சமத்துவத்தை ஆதரிக்கதான் பெரிய கேள்வி. அது வந்து ஒரு டோக்கனிசமா தான் இருக்கு.
எல்லா சமூகங்களையும் சமத்துவமாக நடத்தக்கூடிய, சமமாக நடத்தக்கூடிய பன்முகத்தன்மையை நீங்க பேசுறீங்களா, அல்லது இங்க வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த சோகால்டு உயர் சாதியை மட்டுமே உயர் பதவியில வச்சுக்கிட்டு மற்ற ஓபிசி, எம்பிசி, எஸ்சிஎஸ்டியை ஒடுக்குகின்ற ஒரு சமத்துவத்தை நீங்க பேசுறீங்களான்னு பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்ப நாங்க அதை கேட்கிறோம். இந்தியாவுடைய சமூக நீதி நாங்க பேசுறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம பேசுறோம். நாங்கள் பேசுவதுதான் உண்மையான தேசப்பற்று. நான் உண்மையான இந்தியனாக இருந்தால் எனக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது உண்மையான நம்பிக்கை இருக்கணும். நான் என்ன கேட்கிறேன், பாஜகவை சார்ந்தவங்கள மனசோடு சொல்ல சொல்லுங்க, நெஞ்சத்தோடு சொல்ல சொல்லுங்க, யாருக்காவது உண்மையிலேயே கான்ஸ்டிடியூஷன் மேல நம்பிக்கை இருக்கிறதா, முழுமையான நம்பிக்கை இருக்கிறதா, அதை வணங்க தயாரா இருக்கிறாங்களா, அதனுடைய விடுதலைகளை ஏற்க தயாரா இருக்கிறாங்களா?
நான் கேட்கிறேன், இந்த ஒரு கேள்வியும் கேட்டு போறேன். RSS மீது பல குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் RSS ஒரு விவகாரத்தை சமீபத்தில் திரு பகவத் பேசியிருந்தார். மசூதிகளின் அடியில் கோயிலை தேடாதீர்கள், அது பெரும் ஆபத்தை விளைவிக்கும். இந்தியா ஒரு பன்முக சமூகம், இது ஒரு கலாச்சார தேசியம். இதற்கு இந்தியாவில் உள்ள பல ஜீயர்கள், மடாதிபதிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் RSS includes, அதாவது எல்லாவற்றையும் merge பண்ணி ஒரு சொசைட்டின்னு open proclamation have been made. அது எப்படி அப்படின்னாலும் RSS எப்படி சொல்றீங்க? அது ஒரு கலாச்சார தேசியத்தை, ஒரு பன்முகத்தன்மையை தான் சொல்கிறது என்று நான் வைக்கின்றேன்.
இல்ல அது இல்ல இல்ல அது வந்து ஒரு நாடகமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதை எப்படி நீங்க how can you deny?
ஏன் அப்படின்னா சர்வதேச அரங்கில் RSSனுடைய இந்த பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கனடா அரசாக இருக்கட்டும், சர்வதேச அரங்கில் கூடிய ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே இந்த அமைப்பை வந்து கூர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, உலகம் முழுக்க போய் நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கலாச்சார அமைப்பு, இந்தியா மக்களுக்கான இயக்கம்னு சொல்றாங்க. ஆனால் பல நாடுகளுடைய உளவுத்துறை நடத்தின ஆய்வில் இந்த அமைப்பு இந்தியாவில் நடத்தின பல தாக்குதல்களை ஆய்வு பண்றாங்க. இவங்க இஸ்ரேலுக்கு கொடுக்குற ஆதரவாக இருக்கட்டும், பல நிலைப்பாடுகளாக இருக்கட்டும், பங்களாதேஷ் எடுத்த நிலைப்பாடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஆய்வுக்குட்படுத்தி கனடா அரசு போன்ற பல நாடுகள் இந்த அமைப்புக்கு தடை விதிக்கணுன்ற மாதிரியான பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பயந்து போய் தான் இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கடியில் பள்ளிவாசலை தேடாதீங்க அப்படின்ற போன்ற கருத்துக்களை சொல்லி நாடகமாடுகிறார் அரசு தலைவர். நான் சொல்றேன்.
Very good. நம்ம ஒரு நிறையவே பேசிட்டோம் சார், நிறைவு கருத்து.
இல்லை என்னன்னா, எல்லாரும் பேசும்போது ஆரிய திராவிடம் பேதம் இல்லை அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் அம்பேத்கர் பல இடங்களில் திராவிடர்கள் தமிழர்கள் தான் நாகர்கள், அவர்கள்லாம் இந்த நாட்டினுடைய உண்மையான பூர்வ குடின்னு பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை குறித்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் எந்த இடத்துல வந்து ஆரிய திராவிடம் பேதம் இல்லைன்னு பதிவு பண்ணியிருக்கான்றதை நம்ம பார்க்கணும். எந்த கான்டெக்ட்ல பேசியிருக்கான்றதையும் சேர்த்து நம்ம பார்க்கணுன்றதான் என்னோட முதல் பாயிண்ட். ரெண்டாவது, தலைவர் rahul gandhi சொல்ற மாதிரி இது ஒரு சித்தாந்த போர். எங்க congress கட்சிக்கும் பாஜக சித்தாந்த போராக இருக்குது. நாங்க நம்புறது ஒரு இன்க்ளூசிவான பாலிடிக்ஸ். நாங்க ஒரு காலமும் congress கட்சி சிறுபான்மைக்கு ஆதரவான கட்சி நாங்க சொன்னதே இல்லை. நாங்க எல்லாருக்குமான கட்சி நாங்க சொல்றோம். கான்ஸ்டியூஷன்ல இருக்கின்ற வேல்யூ சிஸ்டத்தை நாங்க ஃபாலோ பண்ற எல்லாருக்குமான இயக்கமாக நாங்க செயல்படுவோம் அப்படின்றதான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோமே தவிர, நாங்க இந்த குழுவுக்கானவர்கள், நாங்க இவர்களுக்கான அப்படின்னு நாங்க ஒரு முறையும் நாங்க சொன்னதில்லை. அண்ட் ரெண்டாவது, நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க யாரு தேசப்பற்றை பத்தி பேசுறதுக்கு நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம். சுதந்திர போராட்டத்துல பங்கெடுக்காதவங்க நீங்க, பிரிட்டிஷ்காரனுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவங்க நீங்க, இந்திய அரசியல் சட்டத்தை முழுமையா ஏத்துக்காதவங்க நீங்க, 2002 வரைக்கும் தேசிய கொடி ஏத்தாத கூட்டம் நீங்க. இன்னைக்கு நீங்க வந்து தேசப்பற்றுக்கு பேட்டன்ட் வாங்கின மாதிரி நாங்க தான் தேசப்பற்றாளர்கள், நாங்க தான் தேசப்பற்றாளர்கள்னு சொல்றது சிரிப்பா இருக்கு, வேடிக்கையா இருக்கு. அப்போ இதுதான் வந்து முரண்பாடா இருக்கு. அதனால நாங்க கேள்வி கேட்கிறோம், உங்களுக்கு பேசுறதுக்கான தகுதி இல்லை. இப்போ நாங்க லட்சக்கணக்கான மக்கள் உயிரையும் உடைமைகளையும் இழந்தது இந்த சுதந்திர போராட்டத்துல. அதை எப்படி ஒரு வார்த்தையில கேலி பண்றாரு பாத்தீங்களா அரசு தலைவர் மோகன் பகவத்.
இப்போ இந்தியா
இல்லை, அவர் அரசியலமைப்பு பிரிட்டிஷ்க்கு எதிரான போராட்டம் மதிப்பற்றவை என்கிறார் மோகன் பாகவத். இதுதான் பிரச்சனை. இந்த தலைப்பினுடைய ஆழம் அதுதான். பிரிட்டிஷ்க்கு எதிரான போராட்டமும் அரசியலமைப்பும் கேலி கூத்தவை என்கிற rahul gandhi சொல்றார். இப்படி எப்படி பேசலாங்கிறார்? ஏன் அப்படி பேசினார்?
இல்ல, அதுதான் சொல்றேன், அவங்க எப்படி இதை பார்க்கறாங்கன்னு இருக்குல்ல. இப்போ இந்திய விடுதலை போராட்டத்தையும் இந்திய அரசியலம் சட்டத்தையும் இந்த RSS கூட்டம் எப்படி அதை பார்க்கிறது, எப்படி இதை உள்வாங்கி இருக்குதுன்னு இருக்குல்ல. அப்போ அதில் அவங்க எப்படி உள்வாங்கியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் எதிர்பார்க்கின்ற இந்தி ராஜ்யம் அது வந்து எங்களுக்கு வந்து தான் கனவு. அதனுடைய முதல் படியாக நாங்கள் ராமர் கோயில் கட்டண திறப்பு பிராண பிரதிஷ்டையை நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரியான. அப்போ இது வந்து இந்தியமே கிடையாது, இது இந்திய அரசு சட்டத்துக்கு எதிரானது. இது நாங்க பேசுகின்ற பன்முகத்தன்மையான ஹெட்ரோஜீனியஸான கண்ட்ரிக்கான ஒரு அடையாளம் இது கிடையாது. இது அப்போ எங்க இந்தியா வேற, உங்க இந்தியா வேற.
ரைட்.
நாங்க பேசுகின்ற இந்தியா பன்முகத்தன்மையை விரும்புகின்ற, நேசிக்கின்ற, இந்தியாவில் உள்ள பேதங்களை கொண்டாடுகின்ற இந்தியா. உங்களுக்கு இந்தியாவில் பேதங்கள் இருக்கக்கூடாது, வித்தியாசங்கள் இருக்கக்கூடாது, ஒரே மொழி இருக்கணும், ஒரே கலாச்சாரம் இருக்கணும், ஒரே மதம் இருக்கணும், எல்லாம் ஒண்ணுதான் இருக்கணும்னு நினைக்கின்ற இந்தியா. அது இந்த மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.